மன்னனுக்கு தியேட்டர்ல டிக்கெட்டுக்கு பொறுமையா கியூல நிக்கிறீங்கல்ல, நியாயம் மட்டும் எப்படி உடனே கிடைக்கும்? கோர்ட்டு கேஸ்ன்னு போனா எப்படி கட்டெடுத்தான், எங்க தொட்டான், எதை குடிச்சான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு அந்த பொண்ணை உயிரை கொன்னுடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
நாலு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் ஊரு பூரா மாறிடும். வேற வழியே இல்லையா சார்? இந்த மாதிரி கேள்வி கேட்டவன சட்டப்படி ஜெயில அடைக்கிறது தண்டனையே இல்லை. சட்டத்தை மீறி அவனை நடுரோட்ல ஓட வச்சு வெட்டணும், இல்ல நிக்க வச்சு சுடணும்.
வாங்க உறவினரே வாங்க.
நானே உங்க கையில அருவாள் கொடுத்தேன். ஒரு இதே வெறியோட உடனே வெட்டலாம் சார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டு வேலைக்காரன் நினைச்சீங்களா இல்ல வேலைக்காரன் ஏதோ வாட்ச்மேனை கூப்பிடுற மாதிரி அதிகாரத்தை கூப்பிடுறேன். எனக்குன்னு கௌரவம் தன்மானம் இருந்தா நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்க கொடுக்குற காசு நீங்க செய்யற தப்புக்கு தர கூலி. என் ஃபேமிலியை உங்க அக்கா விட்டு கொடுக்குற தானே.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
பெருமையா கூப்பிட்டு ஒரு மோசக்காரன் மாதிரி அவன்கிட்ட பிச்சை எடுக்கிற எந்த பிச்சைக்காரருக்கு நான் மரியாதை கொடுக்க முடியாது. அதை மீறி தீண்டி பார்த்தீங்க,
நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க. உறவினரே வாங்க.
அரசன் அன்று கொள்வான், துரோகம் நின்று கொள்வான், எல்லாமே சாட்சியாக போயிட்டே இருக்கும்.
உறவினரே வாங்க வாங்க.
என்ன அவங்கள்ட்ட பேசிட்டு போனா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
சவுண்டை ஒன்றில் வைமா குறை சேர்த்தி.
உங்கள் கேடிவி கோடை கொண்டாட்டம். நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படங்கள். நாளை பகல் ஒரு மணிக்கு அலைகள் ஓய்வதில்லை. வரும் புதன் பகல் ஒரு மணிக்கு துர்கா.
வாங்க வாங்க உறவினரே வாங்க.
வரும் வியாழன் பகல் ஒரு மணிக்கு அஞ்சலி. வரும் வெள்ளி பகல் ஒரு மணிக்கு கிழக்கு வாசல். கேடிவி கோடை கொண்டாட்டம். நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படங்கள். திங்கள் முதல் வெள்ளி வரை பகல் ஒரு மணிக்கு உங்கள் கேடிவியில் காணத் தவறாதீர்கள்.
வாங்க வாங்க உறவினரே வாங்க லைவ் வாங்க.
இரவு ஏழு மணிக்கு கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகன் நடித்த தேர்வு நாட்கள் சூப்பர் ஹிட் இரவு காட்சி உங்கள் கேடிவியில் காணத் தவறாதீர்கள்.
வாங்க வாங்க உறவினரே வாங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க. கண்ணாடி முகம் முன்னாடி காட்டணும். ஹாய் ஹாய், வாங்க வாங்க உறவினரே வாங்க வாங்க. கண்ணாடி முகம் முன்னாடி தெரியாம பின்னால் தள்ளிட்டே இருக்கேன். சரியா? ஆ ஹாய் ஹாய், வாங்க வாங்க. கண்ணாடி முன்னாடியே தெரியுது, பின்னால் நவுந்து. ஹாய் ஹாய், லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. வாங்க. இரவு வணக்கம், வணக்கம். வாங்க என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. சரிங்களா? லைக் போடாதவங்க ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. சரியா? லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
லைக் போடுங்க வாங்க. ஆ ஏ எக்கா போகலையா? எங்கே போனோம் எக்கா? எங்கே சென்று போகலையா? எங்கே சென்று போனோம்? ஹாய் ஹாய் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை, ஒருத்தவங்க மட்டும்தான் போட்டிருக்காங்க, மிச்சவங்க எல்லாம் போடவே இல்லை. ஒரு லைக் போடுங்க. எந்த ஊர் ஜெபராணி? எந்த ஊர் ஜெபராணியா? தூத்துக்குடி. சரியா? ஆ லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க. இரவு வணக்கம். வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஒருத்தங்க மட்டும்தான் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு thanks. Like போடாதவங்க ஒரு லைக் போட்டுவிடுங்க. சரியா? லைக் போடுங்க. அக்கா அக்கா அசத்து. ஆ அசனத்துக்கு போகலையா? சரி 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 சரி, போகல போகல, நான் போகல. சரியா? லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. நீங்கள் இருக்கீங்க அல்ல, நீங்கள் எப்படி இருக் ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக்கே போடலை, அவ்வளோ பேர் வாங்கி ஒரு லைக் போட மாட்டேங்க. லைக் போட யோசிக்கிங்க. சரிங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் போடணும்னா யோசிக்கிங்க. சரியா? லைக்கே போடலை. இரவு வணக்கம். வாங்க வாங்க, இரவு வணக்கம். லைக் போடுங்க. லைக் போடாதவங்க அவ்வளோ நேரம் லைக் போடுங்க. சரிங்களா? ஒரு லைக் கூட போடலை. சரியா? வாங்க உங்கள்கிட்ட லைக் போடுறதுக்கு இவ்வளோ இது யோசிப்பீங்க. சரிங்களா? உங்கள் தங்கச்சி பேசுகிறேன். ஆ தெரியுது தெரியுது, ரெஜி தானே? ஆ சரி சரி. பாஸ் பசங்க பண்ணுறாங்க. ஆ வீட்டுக்காரர் இருக்காங்க. சரிங்களா? பையன் கல்யாணம் முடிச்சு அவன் தனியாக இருக்கான். பொண்ணு நான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வெளியே இருக்காரு. சரிங்களா? ஆ ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? டிஃபனா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஒருத்தர் கூட லைக் போடலை. லைக் போட ஏன் போய் யோசிக்கீங்க? சரிங்களா? லைக் பண்ணுங்க. என் வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? வீடியோ பார்த்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கணவர் வெளிநாட்டுலையா? ஆமாம் ஆமாம், வெளியூரில் இருக்காங்க. பக்கத்தில் தான். நான் வேணும்னா வெளியே போய் பார்த்துட்டு வருவேன். சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. பேசலாம் வாங்க. ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் லைக் போட மாட்டேங்கிறீங்க? லைக் போட லைக் போட ஏன் யோசிக்கீங்க? Video L super, thanks. Video பார்த்தீங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டுக்கு எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இந்த பாட்டு இப்படி எப்படி அப்படிங்கிறத. உங்கள் புடவை கலர் சூப்பர், thanks. சரிங்களா? Thanks thanks. நாளைக்கு ஆ சரி, உங்கள் ஊருக்கு வரேன். எந்த ஊர் உங்கள் ஊர்? நாளைக்கு வரேன் ஒரு நாளைக்கு. சரியா? கட்டாயம். ஆ அன்பா அன்பாக கூப்பிடும்போது கட்டாயம் வருவேன். சரிங்களா? வாங்க எங்கள் ஊர் ஒரு நாளைக்கு. சரி சரி சரி, கட்டாயம் கட்டாயம். உங்கள் ஊர் எந்த ஊர்? எனக்கு இந்த ஊர் இல்லையே. ஊர் சொல்லுங்க. மதுரை. ஆ சரி. ஆ சரி சரி. பார்த்து போயிருக்கிறேன். அப்படியா? இங்கே தூத்துக்குடியிலையும் இருக்குல்ல அது. பாட்டி நலமா? ஆ நலம் நலம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடவே இல்லை. ஒருத்தங்க மட்டும்தான் போட்டிருக்காங்க. மதுரையா? ஆ அப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்களா? சென்னையில் இருக்கீங்களா? சென்னை சில்க்கு கடையா வேலை பார்க்குறது? இங்கேயும் தூத்துக்குடியிலையும் அந்த இது இருக்குது, அதுதான் கேட்டேன். இப்போ இருக்கிறது மதுரையிலையா இருக்கீங்க? ஆமாம். ஆ சரி சரி. ஆ சரி சரி, வாரேன் மதுரைக்கு ஒரு நாளைக்கு வாரேன் கட்டாயம். ம் வாரேன் வாரேன். சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என் வீடியோலாம் பார்த்து எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? மதுரை திருச்சி சேம். சரி ஆ சரி சரி. அங்கே வேலை பார்க்கிங்களா? சரி சரி. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. பாட்டி நலமா? ஆ நலம் நலம். லைக் போடுங்க பாட்டிக்கு. சரிங்களா? ஒரு லைக் போட்டு பேசலாம் வாங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? என் வீடியோவெல்லாம் அப்படின்னா தான் எடுத்த உடனே என் வீடியோ வரும். சரிங்களா? என் வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து லைவ்ல சொல்லுங்கள். சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க.
மலர் சரி சரி. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. பேசலாம் வாங்க, லைக் போடுங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நாங்களா? நான் இருக்கிற எல்லா வேலையுமே பார்ப்பேன். தோட்டத்து வேலைக்கு போவேன். என்ன வேலைனாலும் இருக்கிற வேலையெல்லாம் நான் செஞ்சுக்குவேன். வேலைக்கு வீட்டு வேலையோ இல்லை தோட்டத்து வேலையோ வேலை கிடையாது. சரி, வேலைக்கு போய் என்னாலும் சாப்பாட்டு முறை கிடைக்குமே எந்த வேலைனாலும் இருக்கும் பார்த்துக்குவேன். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சரியா? லைக் போடுங்க. ஒரு லைக் போட யோசிக்கிங்க, சரிங்களா? மஞ்சள் கலர், மஞ்சள் கலர். ம் ம் மைனாவே. ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஹாய் என்று சொல்லுங்க. Hi hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக்கே போடலை நீங்கள், லைக் போடுங்க. ஏன் லைக் போட மாட்டேங்கிறீங்க? ம் லைக் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்கீங்க, எல்லாமே பார்க்கும். ஒரு லைக் போட ஏன் யோசிக்கிறீங்க? அதுதானே எனக்கும் புரியல. ம் லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. நீலா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சரி, சிலவு என்ன பண்ணுறாங்க அவங்க? ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க, லைக் பண்ணுங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக்கே போட மாட்டேங்கிங்க. லைக் போட யோசிக்கிறீங்க. எவ்வளோ பேர் வந்தீங்க, லைக்கே போடலை. ஒரு லைக் போட்டால் என்ன? ம். ஹாய் ஹாய், வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை. லைக் போட்டு பேசலாம் வாங்க. வணக்கம் அம்மா, எந்த ஊர்? தூத்துக்குடி. சரிங்களா? தூத்துக்குடி. சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போட்டுருக்கீங்க. ஒவ்வொரு சிலர் வந்த உடனே லைக் போட்டுறாங்க. சிலவங்க கேட்டாலுமே லைக் போட கஷ்டப்படுறாங்க. ஒரு லைக் போடணும்னா அவங்களுக்கு எந்த சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. லைக் போட்டேன். ஆ, நீங்கள் லைக்
மக்கள் ரொம்ப நல்லது.
சரி சரி சரி. ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட யோசிக்கிங்கன்னு. எவ்வளோதான் இது இருந்தாலும் அந்த ஒரு லைக் போடணும்னா கொஞ்சம் மனசு இதாக தான் இருக்கும். சரி சரி, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? என் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் என்று சொல்லுகிறார். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் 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 என்று சொல்லுகிறார். வாங்க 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 உறவினர்களே வாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ரொம்ப லக்கின்னு சொல்றாங்க தெரியுமா? நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா, எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்ல பேர் வாங்கிருக்கீங்க. ஆனா உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத ஒண்ணே ஒண்ணுதான், இந்த வீட்டுல இருக்கிற ஒரே ஒரு வறுமை.
உன்னை எதுக்குலாம் நான் ஒப்பார் வைக்கேன்? ம் லைக்கை போடு லைக்கை போடு, நீ ஒப்பார் வைக்கணாங்க வாங்கிட்ட இருந்து. ம் அப்படியா? லைக் போடல. ம் ம் கிளவி மாட்டேன். லைக் போடு லைக் போடு, நீ ஒப்பார் வைப்பேனே. ம் லைக் போடு சரியா? ம் நீ போட மாட்டே அது தெரியும். உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப. கிளவி போடு போடணுன்னு நீ கிளு கிளுன்னு போட்டுருவே. ம் ஆயிரத்தெட்டு வார்த்தைகள் மட்டும் பேசுகிற சரியா? ம் ம் ஒப்பார் வைக்கணும் இவங்கிட்ட போய். ம் ம் மதிக்க தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. உறவினரே வாங்க வாங்க.
போதும் நிறுத்துங்க. நீங்க எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு அவனும் உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி உங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. நீங்க தொலைஞ்சு போச்சு பார்க்க மாதிரி நாளைக்கு என்ன வெட்ட போறீங்கன்னு நினைக்கிறீங்க.
ஹாய், வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க, சரிங்களா? ம் ம் வாங்க வாங்க. ஹாய் ஹாய் மோ ஹாய் ஹாய் ஹாய். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. Hi hi hi. கருப்பு நிலா வாங்க வாங்க வாங்க. ஏரியா எல்லாம் இருப்பவரெல்லாம் தாங்கள் கேட்கலாம் அப்படின்னா இருப்பவரெல்லாம் இருக்க இருக்கிறவங்களெல்லாம் எல்லாத்தையும் கேட்கலாமான்னு கேட்குறீங்களா? என்னது, எதுக்காக கேட்கலாமா? நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா? மரியாதை கொடுத்து பேசினா என்ன? வயசுக்கு தக்க மரியாதை கொடுத்து தான் பெரியவங்கள பேசணும். அதானே உண்மை இல்லையா? சும்மா வா போனி சும்மா இவ இஷ்டத்துக்கு பேசலாமா? அப்படிதான் பேசணுமா? இல்லை கரெக்ட் தானா? ம். பேசு வா. ம். டேட்டா தீர்ந்துச்சு, டேட்டா தீர்ந்துச்சு.